வந்தே மாதரம் பாடுவது கட்டாயம் என்ற நீதிமன்ற உத்தரவுக்கு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நடந்து வரும் செய்தியாளர் சந்திப்பை பார்க்கலாம்.
ஆமா, பிரஸ் ரிலீஸ்ல நாங்க கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா, அது வந்து ஊடகத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தியை தான் நம்ம கொடுத்துருக்கிறோம். இன்னைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. எல்லா செய்தி ஊடகங்களிலும் இந்த வார்த்தை சேர்ந்து வருது. ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாருக்கும் கட்டாயம் இல்லை, எல்லாருக்கும் கட்டாயம் இல்லைன்றது கிடையாது. நாங்க ஆர்டர் வாங்கி பார்த்தோம், நீங்களும் ஆர்டர் பார்த்திருப்பீங்க. அந்த ஆர்டர் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, வேலிட் ரீசன்ஸ், நியாயமான காரணங்கள் ஏதேனும் இருந்தால் மட்டும்தான் பங்கெடுக்க கூடாது, மற்றவங்க அத்தனை பேரும் கட்டாயமாக அதை படிக்கணும். வந்தே மாதரம் சொல்வதற்கு is any difficulty, ஏதேனும் அவர்களுக்கு சிரமம் இருந்தால் அவர்கள் அதற்குரிய நியாயமான காரணத்தை சொல்லணுமா? நியாயமான காரணத்தை எப்படி அளக்கிறது? How can we measure the valid reason? அப்ப அந்த ரீசன் எல்லாம் அளக்க முடியாது. இந்த தேசத்துல சட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய சங் பரிவார கூட்டத்திற்கு போய் நீங்க அளவெல்லாம் சொல்ல முடியாது. இந்த உத்தரவே போதும் இந்த நாட்டில பெரிய வன்முறை கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு. 1950களுக்கு முன்னால், விடுதலை பெறுவதற்கு முன்பாகவே இதே வந்தே மாதரம் கல்கத்தாவில் நடைபெற்ற இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலே நடைபெற்ற வன்முறைக்காகவே பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லி ஒரு வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். வந்தே மாதரம் எதற்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரித்து அடையாளம் கண்டு கலவரம் செய்வதற்காக, முஸ்லிம்களுக்கு எதிராக வன்முறையில் ஈடுபடுவதற்காகவே இது எழுதப்பட்டது என்று சொல்லி ஒரு நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அப்படின்னா எக்ஸம்ஷன் அதுல கொடுக்கப்படல, விரும்பியவர்கள் பங்கெடுங்க, அழுத்தம் கொடுக்க வேண்டாம், அதெல்லாம் ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி. அந்த ஆர்டர்ல அப்படி கிடையாது. கரெக்டான சரியான காரணம் இருந்தால் நீங்கள் பங்கெடுக்க வேண்டாம். அந்த காரணத்தை யார் சொல்லுவது, எப்படி சொல்லுவது, யாருக்கு சொல்லி புரிய வைப்பது? சரி, இன்னொரு கேள்வி வருது. தனி ஒரு நபர் வந்தே மாதரம் ஒரு ஸ்கூலோ காலேஜோ அல்லது ஏதாவது ஒரு நிறுவனங்கள், அதுல அவர் விரும்பாவிட்டால் அவருக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாது என்று எடுத்துக்கொண்டாலும் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் அத்தனை பேரும் கட்டாயமாக நடத்தணும்னு வருது. இப்ப நான் ஒரு இஸ்லாமியன், நான் ஒரு கல்வி கூட வச்சிருக்கிறேன், நான் கட்டாயமாக நடத்தி ஆகணும், எனக்கு எக்ஸம்ஷன் கிடையாது. என்னுடைய பள்ளிக்கூடத்துல, என்னுடைய கல்லூரியில படிக்கக்கூடிய பங்கெடுக்கக்கூடிய மாணவர் விரும்பினால் விலகிக் கொள்ளலாம். இது என்ன? இது ஏன் இந்த உத்தரவு உங்ககிட்ட கேட்டாங்களா? நீதிபதிக்கு அதுவா கேள்வி? சம்பந்தம் இல்லாமல் ஏன் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது? அதுவும் தேசம் இந்த வழியில போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கடந்த 3 ஆண்டு கால பாஜக ஆட்சி எப்படி செல்லுகிறது என்பது நன்றாக தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் கூட இது போன்ற ஒரு உத்தரவு என்பது தமிழகம் அளவில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இது நாடு முழுக்க ஒரு பெரிய பாதிப்பை கட்டாயமாக ஏற்படுத்தும்.